இன்னைக்கு நம்ம தேவனுடைய வார்த்தைக்குள்ளே போவோம். பாருங்க, எங்களுக்கு அல்ல தேவனுக்கு. சங்கீதம் தானா? 115 115 வாங்க. 115 அதனுடைய 1ஆம் வசனம் வாசிமா. பாருங்க, இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண முடியுமா? ஒரு கேள்வி. நான் என்ன சொல்றேன், ஆண்டவர் எந்த இடத்துல எனக்கு மகிமை வேண்டாம், எது நடந்தாலும் உங்களுக்கு தான் மகிமை வேணும் நான் சொல்ல முடியுமா? நான் மனுஷன் தானே, எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. பாருங்க, நான் ஸ்கூலில் ஆண்டவர் என்ன நல்ல முறையில் படிக்க வச்சுட்டாரு. உடனே எனக்கு என்ன வரும், ஸ்கூலில் நான் ஃபஸ்ட்டு, எனக்குள்ள தோணுமா என்ன, எல்லாரும் மத்தியில் நான் பரிசு வாங்கணும், நான் மகிமைப்படணும், நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு சொல்லணும். வருமா வராதா? மனுஷன் தானே, அப்படியே நம்மளை அப்படியே கொண்டு வருவோம். நம்ம சொல்லிடலாம், இல்லை இல்லை கர்த்தர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு எண்ணம் உண்டாகும். இதன் மூலமாக என்ன அவங்க புகழ்த்தணும், இல்லைன்னா நான் ஒரு மகிமைப்படணுங்கக்கூடிய எண்ணம் உண்டாகும். ஆனால் சங்கீதக்காரர் மட்டும் சொல்றாரு, என்ன சொல்றாரு? எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு அல்ல. ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு? கிருபை யாருடையது? கர்த்தருடையது இல்லையா? கிருபை சத்தியம் யாருடையது? அப்ப நீங்க தானே கிருபையும் சத்தியமும் தந்து எங்களை நடத்துறீங்க. அப்ப அந்த மகிமை எங்களுக்கு அல்லப்பா, உங்களுக்கு தான். புரியுதா உங்களுக்கு? அவருக்கு கிருபையினால் தான் நம்ம நிக்கிறோம், அவருக்கு கிருபையினால் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி சத்தியம் தான் நமக்கு விடுதலை தருது. அந்த சத்தியத்தின் பாதையில தான் நம்மளை நடத்துறாங்க. அப்ப மகிமையை மட்டும் நாம எடுத்துக்கிட்டா, அதான் சங்கீதக்காரர் சொல்றார், எங்களுக்கு வேண்டாப்பா, கிருபை தந்தது நீங்க, சத்தியம் தந்தது நீங்க, நீங்க மட்டும் மகிமைப்படுங்க. இந்த இருதயம் நமக்குள்ள வந்துடட்டுங்க. இந்த தேசத்துல நம்மளை கொண்டு வந்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம நிறைய காரியங்களை ஆண்டவர் செய்ய வைக்கிறாரு. வேலை தந்திருக்கிறாங்க, வேலையில ப்ரமோஷன் தர்றாங்க, தனியா இருந்தா நம்மளை குடும்பத்தை அழைச்சிட்டு வர வச்சிருக்கிறாங்க, இன்னும் பல காரியங்களை நமக்கு செய்யறாங்க. இதை நம்ம யோசித்து பார்த்தோம்னா நாம நினைக்கிறோம், நான் நல்லா கடுமையா உழைச்சேன், அதனால எனக்கு ப்ரமோஷன் வந்தது. உங்களை விட கடுமையா உழைக்கிறவன் நிறைய பேர் இருக்கிறான், அதை யோசிக்கணும். ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் ப்ரமோஷன் வந்து?
கிருபைங்க. தேவன் தேவ பிள்ளையாக நம்ம மாறுறதுனால ஒன்றுமில்லாத நம்ம ஆண்டவர் ப்ரொமோட் பண்றாரு. ஒவ்வொரு காரியத்திலும் நம்மளை உயர்த்துறாங்க. மனுஷ கண்களை தயவுடைக்க பண்ணுது. ஆண்டவர் நம்மளை அப்படியே நடத்துறாங்க. இதை நினைச்சா எங்களுக்கு அல்லப்பா, எங்களுக்கு அல்ல, உம்முடைய நாமத்துக்கே மகிமை. இதை ஒவ்வொரு நாளும் நினைச்சீங்கன்னா நம்ம மூலமா தேவன் மகிமைப்படுவார். பிறவி குருடன் பக்கத்துல போன உடனே சீஷர்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? ஆண்டவரே, இது இவன் செய்த பாவமா, இவங்க பெற்றோர்கள் செய்த பாவமா, இவங்க தாத்தா செய்த பாவமா? அப்படி ஆராய்ச்சியை பாருங்க. அப்படி போறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு? தேவனுடைய நாமம் மகிமை. அப்போ பிறவி குருடனை கூட ஆண்டவர் மகிமைப்படுத்த விரும்புகிறார். அப்படியே வல்லமையினால, அப்படியே விடுதலையினால அவனை மகிமைப்படுத்தி உயர்த்த விரும்புறாங்க. அப்ப அதுல முக்கியம் எது? மகிமை, தேவ மகிமை. அப்ப நம்ம அந்த தேவனுக்கு மகிமை செலுத்தணுமா வேண்டாமா? செலுத்தணும். தீர்மானம் எடுங்க. எந்த ஒரு காரியத்திலும் அப்பாவுக்கு நன்றி சொல்லுகிற, ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலை ஆக்கிருவோம்ப்பா, நீ என்ன செய்யணும்? ஆண்டவர் விரும்புறாரு, விரும்புறாரு. அந்த மகிமை அவருக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. அப்ப ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் நம்ம ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துகிற ஒரு அனுபவம். எங்களுக்கல்ல ஆண்டவரே, எங்களுக்கல்ல, உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணுங்க. அதிகாரத்துல நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாம் வசனம் வாசிங்களா பாருங்க. அநேகர் கேட்கிறாங்க, இவங்க கிறிஸ்தவங்க தானே, தேவனை தேடுறவங்க தானே, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களே, இவங்க தேவனை தானே ஆராதிக்கிறாங்க, அவங்க தேவன் எங்க? இந்த கேள்வி பார்த்தீங்களா? தேவன், அவங்க தேவன் எங்க? அவன் ஆராதிச்சா அந்த தேவன் விடுதலையாக்கணுமே, அவங்கள பலப்படுத்தணுமே, நடத்தணுமே. இந்த ஒரு கேள்வியை அங்க வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க சிச்சுவேஷன் அப்படி இருக்குது, ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க, வெறுமையா இருக்கிறாங்க, தோற்று போயிருக்கிறாங்க, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, போகிற இடங்கள்ல தோல்வி. இதெல்லாம் பார்த்தோன்னே நாங்கள் ஆண்டவரே ஆராதிக்கல, எங்களுக்கு விடுதலை. இவங்க பைபிளெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு ஒன்றும் இல்லையே. ஒரு கேள்வி இங்கே வருது. என்ன கேள்வி? உங்களுக்கு தேவன் எங்கே? அதுக்கு ஆன்சர் பண்றாரு பாருங்க அடுத்த வசனம். நம்முடைய தேவன் எங்க இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறாரு.
தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். ஆன்சர் பண்ண முடியுமா உங்களுக்கு? வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள் மத்தியில உண்மைதான் ஆண்டவர் என்னை பார்க்கல போலுக்கு, ஆண்டவர் என்னை நேசிக்கல போலுக்கு, கர்த்தர் ஏன் என்ன மட்டும் இப்படி விட்டுட்டாங்க, எனக்கு மட்டும் ஏன் உதவி செய்யல, இப்படி ஒரு எண்ணம் நம்ம உள்ளத்துக்குள்ள ஓடி வருது. ஆனா நாம சொல்ல வேண்டிய காரியம், என் தேவன் இருக்கிறாரு, பரலோகத்தில் இருக்கிறார். என் தேவன் இல்லாம இல்ல, அவர் பரலோகத்தின் தேவன், அவர் பரலோகத்தில் இருக்கிறார், அவருக்கு சித்தமானதை செய்வார். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில சில சித்தங்களை வச்சிருக்கிறாங்க, அந்த நேரத்தில் அது நடக்கும், அது நடக்கும். தேவ சித்தத்தை யாராலும் தடுக்க முடியாது, எந்த காரியமும் தடுக்க முடியாது. தேவன் என் மேல வச்சிருக்கிற சித்தத்தை அவர் நிறைவேற்றுவார். ஆமென், ஆமென் சொல்லுங்க, ஆமென். நிறைவேற்றுவார். அப்ப தேவ சித்தம், தேவனுக்கு மகிமை, அவர் இருக்கிறாரு. அவருக்கு சித்தத்தை என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, எங்க சபையில நாங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவர் நிறைவேற்றுவார். ஆமென். பாருங்க, அந்த வசனம் 115:9 நீங்க வாசிங்கன்னா, இப்ப ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் பரலோகத்தில் இருக்கிறாரு, அவருக்கு சித்தம் செய்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு விருப்பம் இல்லாம தேவ சித்தம் நம்ம வாழ்க்கையில மேன்மையா இருக்குது. அந்த சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நடத்துறாங்க. ரெண்டு, அந்த 9ஆம் வசனம் வாசிமா.
இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு.
நம்ம நம்பணும். பாருங்க, அந்த எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க, நீங்களே ஆன்சர் பண்ணுங்க. நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? என்னம்மா? காணப்படாதவைகளின் நிச்சயம், நம்பிக்கைன்னா பார்த்தது. பரவாயில்ல, ஓரளவு ஒத்து வந்துட்டீங்க. அந்த நம்பிக்கையின் மேன்மை தான் உயர்ந்த ஒரு ஸ்தானம் தான் விசுவாசம். அப்ப நம்புறோம், ஆனால் விசுவாசங்கிறது நம்பப்படுகிறவர்களின் உறுதி, அசைக்கவே முடியாது. நம்ப மூணு முயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான், மாற்றமே கிடையாது. பாருங்க, அந்த நம்பிக்கை உறுதி, காணல நிச்சயம் நடத்துவாங்க. அதானே இப்ப பார்க்கிறோம். பரலோகத்துல இருக்கிறாரு, சித்தமானதை எனக்கு செய்வார், எனக்கு செய்யாம யாருக்கும் செய்ய மாட்டார். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, நம்பணும்.
அவரே அவர்களுக்கு துணையும்.
துணை, இந்த வார்த்தையை மனதில் வச்சுக்கிடுங்க. யாருமே எனக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நமக்கு துணையா இருக்கிறார். ஒரு புருஷனுக்கு யாரை துணையா கொடுத்திருக்கிறாரு? ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லி தானே ஏவாளை கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதுபோல அந்த மனைவிக்கு யார் துணை?
அப்படி வசனம் இல்லைன்னு சொல்றீங்களோ? கணவன் தான் உங்களுக்கு ஏற்ற துணை. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, உலகத்துல நம்ம அநேக துணைகளை பார்க்கிறோம். ஆனால் நாம் மகிமைப்படுத்துகிற கர்த்தர் நமக்கு துணையாகவே இருக்கிறார். இது துணை குறிப்பிட்ட நேரங்கள், குறிப்பிட்ட காலகட்டங்கள். ஆனா எப்போதும் துணையாக இருந்து கொண்டு நான் உனக்கு இருக்கிறேன்ப்பா, நீ பயப்படாத, நான் உன்னோட தான் இருக்கிறேன், நீ தனிமை இல்லைன்னு சொல்ற ஒரு வார்த்தையை கர்த்தர் மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால்தான் எல்லா மகிமையும் அவருக்கே செலுத்துறோம். துணையா இருக்கிறாரு, கேடகமா இருக்கிறாரு. 12ஆம் வசனம் சொல்லுது, நினைத்து கொண்டிருக்கிறார். ஏன் அவருக்கு மகிமை செலுத்தணும்? அதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டே வர்றேன். அவர் பரலோகத்தில் இருந்து அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, அவர் நம்புற போது அவர் நமக்கு என்ன செய்றார்? துணையாக கேடகமாக இருக்கிறாங்க. அடுத்தது நினைத்திருக்கிறார், மறக்கலைங்க. நான் ஒரு முறை பாருங்க, ஒரு சகோதரிக்காக ஜெபிக்க என்னை அழைச்சிட்டு போனாங்க. போகும்போது சொன்னாங்க, அந்த சகோதரி பின்மாற்றத்தில் போயிட்டாங்க, பல வருஷங்களுக்கு முன்னால பின்மாற்றமாக போயிட்டாங்க, பாஸ்டர் ஜெபிக்கணும். அப்போ என் மைண்ட் செட்டில் என்ன இருக்குது, அவங்க ஒரு பின்மாற்றத்தில் இருக்கிறவங்க, இப்படி தான் நான் போகிறேன். ஆனால் போய் அவங்க தலையில் கை வச்சோடனே ஆவியான பேசுகிற, மகளே நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன், நீ என்னுடையவள். யோசிச்சு பாருங்க, எனக்கு புரியல. அடுத்த வார்த்தை சொல்றாரு, நீ எனக்காக செய்த காரியத்தை நான் மறக்கிற தேவன் அல்ல, உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். இடத்துல கூட ஒரு நாள்ல நீங்க ஆண்டவருக்காக செயல்பட்டு வாழ்க்கையில வந்த சில சூழல் நிமித்தமாய் வேண்டாயா அந்த அனுபவம், ஏதோ சர்ச்சைக்கு போறோம், ஏதோ தேவனை தேடுறோம், அப்படியே போயிட்டு இருக்கோம் நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க ஒருவேளை மறந்திருக்கலாம், கர்த்தர் நினைத்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் நம்மை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மள அவர் கரிசனை உள்ள தேவனா இருக்கிறாரு. அவர் தான் ஐயா அந்த கர்த்தர். அவருக்கு தான் மகிமை, அவருக்கு தான் மகிமை. எந்த இடத்திலும் நம்மை மறக்கிற தேவன் அல்ல. யார் மறந்தாலும் தேவன் நம்மை மறப்பதில்லை. நீ கர்த்தருக்காக ஒரு சிறிய காரியத்தை செய்தாலும் அதை கர்த்தர் மறக்கவே மாட்டார். அது நமக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், பெரிய விடுதலையை கொண்டு வரும். அதற்காக தான் கர்த்தருக்காக நாம் எழும்புகிறோம். சூழ்நிலையை பாராதபடி, பிரச்சனையை பாராதபடி ஏன் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அமர்றோம்? ஏன் ஆண்டவருக்காக ஏதாவது சின்ன ஊழியமாவது செய்யறோம்னு ஓடுறோம்? அவர் நம்மை மறக்காத தேவன். நினைவில் வச்சிருப்பார், நினைவில் வச்சிருப்பார். பாருங்க, அந்த வசனத்தை நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா நம்ம மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தையே அவர் மறக்க மாட்டாராம்.
குடும்பத்தையும் மறக்க மாட்டார். அப்படிப்பட்ட தேவனுக்கு தான் மகிமை. எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு அல்ல. உம்முடைய கிருபை நிமித்தம், உம்முடைய சத்தியத்தின் நிமித்தம், உம்முடைய நாமத்துக்கே மகிமை. கரத்தை உயர்த்தி சொல்லுமா, எனக்கு வேண்டாப்பா, எனக்கு வேண்டாப்பா, நான் எதிர்பார்த்து தோத்து போனப்பா, யாரும் என்ன மகிமைப்படுத்தாண்டா, ஆனா என் மூலமா நீங்க மகிமைப்படணும். ஆண்டவரே, நீங்க மட்டும் என் வாழ்க்கையில மகிமைப்படணும், என் குடும்பத்துல மகிமைப்படணும், என் சபையில மகிமைப்படணும். கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் நன்றி என்று சொல்லி கரத்தை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? பாருங்க, இந்த அனுபவத்தை நம்ம கொஞ்சம் அட்வான்ஸா கொண்டு போகணும்னா இந்த அதிகாரத்திலே 3 விஷயம் இருக்குது. லைட்டாக சொல்லிட்டு அடுத்த பகுதியில் போயிடுவோம். 10ஆம் வசனத்தில் நம்ம ஆண்டவரை நம்பணும். 11ஆம் வசனத்தில் ஆண்டவருக்கு பயப்படணும், தெய்வ பயம் நமக்கு இருக்கணும். 18ஆம் வசனத்தில் துதிக்கணும். அப்புறம் இந்த 3 அனுபவம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதான் தேவனை மகிமைப்படுத்துகிற அனுபவம். பாருங்க, தெய்வ பயம் நமக்குள்ளே இருக்கணும். அவரை அசைக்க முடியாம நம்பணும். என்னை விட, என் பலத்தை விட, என் குடும்பத்தை விட, என் பணத்தை விட, என் வேலையை விட யாரை நம்பணும்? கர்த்தரை நம்பணும். நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் பயப்படுறோம், ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் குறையும். தேவனுக்கு பயப்படணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? துதிக்கணும். 18ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இந்த 3 விஷயமும் நமக்குள்ள வந்தாச்சுன்னா நிச்சயமா நம் மூலமா யார் மகிமைப்படுவாங்க? தேவன். நாம சொல்ல முடியும், எங்களுக்கு அல்லப்பா, எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், எந்த மகிமை எங்களுக்கு வேண்டாம், எல்லாம் உங்களுக்கு தான் சொல்ல முடியும். ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவது வாங்க, 1 கொரிந்தியர் அப்படியே 3ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் வாசிங்க. 1 கொரிந்தியர் 3:7. நடுகிறவனாலும் ஒண்ணும் இல்லை,
நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை,
நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒண்ணு இல்லை,
விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும்.
விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இப்ப 2 விஷயத்தை இங்க பார்க்கிறோம். நட்டு நீர் பாய்ச்சினாதான் விளையும். நம்மெல்லாம் நம்ம மாவட்டங்கள்லாம் நிறைய வயல் நிலங்கள் உண்டு இல்லையா? அதில் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் வயல் நடவெல்லாம் நடக்கும். நட்டாலும் சில நேரத்தில் தண்ணி பாயாது. தண்ணி பாய்க்காமல் போய் அறுவடைக்கு போனால் என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது, ஒன்றும் இல்லை, வெறுமையாக தானே வருவோம். நம்ம சொல்கிறோம், நான் நட்டாச்சு, இந்த தடவை நிறைய பேரெல்லாம் வரும் தெரியுமா, 5 6 8 5 6 20, இதெல்லாம் நட்டிருக்க அந்த தடவை 2 மேனி வரும். ஏன்னா ஆண்டவர் கிருபையினால எங்களுக்கு நிறைய வயல்கள் உண்டு. அதனால் நம்ம அதில் பெரிய ஈடுபாடு கிடையாது, இருந்தாலும் தெரியும். பாருங்க, வரம் இந்த தடவை மேனி அடிச்சிடோன்னா லாஸ்ட்டில் பீஸாகி நிற்கும். என்ன ஒரு பூச்சி வந்து விழுந்துச்சு, இந்த தடவை எல்லாம் சாவியாக போயிடுச்சு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த விஷயத்தை அப்படியே மனசில் எடுங்க. இப்போ நடணும், தண்ணி பாய்க்கணும். பாருங்க, கடைசியில் ஒரு ரிசல்ட் இது விளையும். நம்ம இதை தான் நம்ம மனசில் வச்சுருப்போம். ஆனால் பைபிள் சொல்லுது, நீ நட்டாலும் சும்மா சொல்லு, தண்ணி பாய்ச்சாலும் ஃபைனல் ரிசல்ட்டு கடைசியில் உனக்கு வருகிற பயன்பாடு அவர் தான் தரணும், அவர் தான் தரணும். இதை மட்டும் வைங்க. நல்லா படிக்கிறோமா, நல்லது, பிள்ளை நல்லா படிக்கணும். பட்டு அந்த படிப்புக்கு வந்து அதில் உடைய ஃபைனல் எது? Result, exam result. அதில் நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தான் தரணும். ஆமே, நல்ல இல்லையா? பாருங்க, நான்லாம் யோசிச்சு பார்ப்பேன். நான் படிக்கிற காலத்துலலாம் இங்கிலீஷுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. பாருங்க, அது ரொம்ப காலமாக அப்படி இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வயசான பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஆமாம், நல்ல லூயா. பாருங்க, அந்த எக்ஸாம் எழுதிட்டு நான் வந்து நினைப்பேன், கண்டிப்பாக இங்கிலீஷ் எனக்கு என்ன செய்யாது, பாஸ் ஆகும். 12th அதே மாதிரி ஃபெயிலு. பாருங்க, ஃபெயிலு 2 அட்டம்ப்ட் எழுதுனேன், சிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, 2 அட்டம்ப்ட் எழுதுனாலும் ஃபெயிலு. 3வது அட்டம்ப்ட் எழுத போச்சுல படிக்கவே இல்லை. நமக்கு எங்கே பாஸ் ஆகும்? பாருங்க, லாஸ்ட்ல பார்த்தா பாஸ் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு அப்போ சொல்ல தெரியாது, நான் ரசிக்கப்படலை. ஆனால் கர்த்தர் அங்கே பாஸ் ஆகி விட்டுருக்காரு. திருத்தரவு நல்ல மனம் நிலைமையில வந்து திருத்துவோம், சரி பாஸ் ஆகிட்டு போட்டு. நான் நினைச்சேன், நான் மனுஷ கண்களில் தயவு கிடைக்க பண்றது கர்த்தர். நீ நல்லா தான் எக்ஸாம் எழுதியிருப்பா, நீ நல்லா படிக்கிற பிள்ளை தான், ஆனால் அவங்க கண்களில் ஒரு தயவு வேணும். சரி, ஓரளவு பரவாயில்ல, ஒரு பாயிண்ட் தான் விட்டுருக்காங்க, ஃபுல் மார்க்கு மார்க் வந்துருமா இல்லையா? அந்த மன நிலைமையை கொடுக்கறது யாரு? கர்த்தரு. அப்ப அவரால் முடியுமா முடியாதா? நம்ம வேலை செய்யற இடத்துல கூட நம்ம பெரிய அளவு ஒன்றும் வேலை செய்யலை, நம்ம நினைக்கிறோம் அப்படி, நம்மளோட வேலை செய்யறவன் இருக்கிறான். ஆனா நமக்கு மட்டும் ஏன் பிரமோசம் வருது? நான் நன்றாக வேலை செய்தேன், ராத்திரி பகலா உழைச்சேன், ஹார்ட் ஒர்க் பிரதர் அப்படி சொல்றாங்க. இல்ல, அந்த கண்கள்ல கத்த தயவடைக்க பண்றாங்க. யோசேப்பு போத்திபார் வீட்டில் இருக்கும்போது எத்தனையோ வேலைக்காரன் வந்திருப்பான்.
எத்தனை பேர் இருந்திருப்பான், இவனை விட பலசாலி இருந்திருப்பான், இவனை விட திறமசாலி இருந்திருப்பான். ஆனா போத்திபாருக்கு கண்கள்ல யோசேப்புக்கு தான் தயவு கிடைச்சிச்சு. காரணம், யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்தார். நீ மகிமை செலுத்த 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 கர்த்தர் நம்ம கூடவே வருவார், கூடவே இருப்பார். என் பிள்ளை என்ன உயர்த்துற ஐயா, நான் அவனை விட்டுறக்கூடாது, என் பிள்ளையோடு நான் இருக்கணும், எங்க போனாலும் நான் வருவேன், எந்த இடத்துல போனாலும் நான் கூடவே இருப்பேன், அவனை விட்டு பிரிய எனக்கு மனசு இல்லை. காரணம், அவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். மகிமைப்படுத்தி பாருங்க, எங்க போனாலும் அவர் கூடவே இருப்பார். எந்த இடத்துல நம்ம வெட்கப்படவே அவர் விட மாட்டார். நடுகிறவனாலும் அல்ல, ஒண்ணும் இல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல. அப்ப கர்த்தர் தான் நமக்கு விளைய செய்கிறவர். இந்த வார்த்தை மனசுல இருக்கணும். நம்ம அநேக நேரத்தில் நான் இதை பண்ண இது நடந்துச்சு, அதை பண்ண இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையை மாத்திட்டு, ஆண்டவரை நீங்க தான், நான் இதை செய்கிறப்பா உங்களுடைய நாமத்தில், ஆனால் நீங்கள் தான் வாய்க்க பண்ணணும், நீங்கள் தான் அதில் நல்ல ரிசல்ட் எனக்கு தரணும். இந்த அனுபவத்துக்குள்ளே நம்ம போயிடணும். போனால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம சோர்ந்து போக மாட்டோம், ரொம்ப அதுக்காக பிரயாசப்படவும் மாட்டோம், ஆண்டவரோடு இருப்போம். அந்த ரிசல்ட் கரெக்டாக வரும். எது நடக்கணுமோ அது உங்களுக்கு நன்மையாட்டே நடக்கும். சரி, இந்த அதிகாரத்திலே 2-3 வசனம் இருக்குது. அந்த 3:1 வாசிமா, 3:1 பாருங்க. நான் எல்லாமே பிரயாசப்படுறேன், ஆண்டவர் மட்டும் எனக்கு விளைய செய்யலை, வாய்க்க பண்ணலன்னு ஒரு டவுட்டும் நமக்குள்ள இருக்கலாம். ஏன் இது நடக்குது? அதுக்கு தான் 2-3 வசனம் நான் அதில் சொல்லி தர்றேன், நம்ம தியானிப்போம். பாருங்க, என்ன, நம்ம ஆவிக்குரியவங்கன்னு தான் பேரு, ஆனா எப்படி இருக்கிறோம்? மாம்சத்துக்குரியவங்களா இருக்கிறோம். அப்பப்ப மாம்சம் வெளியே வருது, ஆவியின் சிந்தை மாறுது. மாம்சத்துக்குரியவளாக நம்ம மாறுறதுனால நமக்கு சரியான ரிசல்ட் வரல. நம்ம எதை எதிர்பார்த்தோமோ அதுல நம்ம தோற்று போயிருக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆவிக்குரிய அனுபவத்தை விட்டு சற்று கூட என்ன செய்யக்கூடாது, விலகிடக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. ஆவில நிரம்பி ஜெபிக்கணும். பாருங்க, ஆவில நிரம்பி ஜெபிச்சு வேதத்தை படிச்சு அப்படியே இருக்கும்போது கர்த்தர் நடத்துவார். பாருங்க, ரட்சிக்கப்படாத குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு அதுக்காக ராத்திரியில் கணவன் பக்கத்தில் ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணிடலாம், என்ன ஆகும்?
பெரும் பிரச்சனை ஆயிரும். ஆனா அமைதியா ஜெபம் பண்ணணும். ஆவியில் அனல் ஆகிட்டே இருக்கணும். ஃபயர். நம்ம அந்த ஸ்டவ்வில் வந்து சிம்மில் போடுவோம் தெரியுமா? வீட்டில் சிம்மில் போடுங்க. இது ரசிக்கப்படாத குடும்பத்தலைவர் மத்தியில். அப்போ அங்கே சூடாகிட்டே தான் இருக்கும், ஃபயர் ஆகிட்டே இருக்கும். ஒரு செகண்ட் கொஞ்சம் நாள் போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஆத்மாவும் ஃபயர் ஆயிரும். இது என்ன பண்றோம் நம்ம தெரியாம போய் ஆவியில நிரம்ப பாஸ்டர் சொன்னாரு அண்டு வீட்டில் போய் அடிச்சு தகர்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனை ஆயிரும். ஆமென், அல்லேலூயா. ஆனா நம்ம ஃபயர் ஆகிட்டே இருக்கணும். நமக்குள்ள அந்த அனுபவம் இருந்துகிட்டே இருக்கணும். எதிலும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு இருதயம் இருந்துகிட்டே இருக்கணும். எப்படி ஆகிலும் மாம்சத்துக்குரிய அனுபவத்தில் நீங்க போயிடக்கூடாது. வசனத்தை நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா அநேக விஷயங்கள் இருக்குது. வாசிமா குழந்தையா இருக்கிறீங்க மாம்சத்தில் இருக்கிறதுனால. செகண்ட் ரெண்டாவது வசனம், பலன் இல்லாம இருக்கிறீங்க, குழந்தையா இருக்கிறீங்க, பலன் இல்லாம இருக்கிறீங்க.
நீங்கள் பலனில்லாதவர்களாய்
பொறாமை, பொறாமையும் வாக்கு. இந்த வாதத்துக்கு நம்ம ஊர்ல வேற ஒரு பேர் சொல்லுவாங்க இல்லையா? வாக்குவாதம், வாக்குவாதம், பொறாமை. இது எதனால வருது? மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்தா வந்துரும். அப்ப யாருக்கு வரக்கூடாது தம்பி? ஆவிக்குரியவனுக்கு வராத, வராது ஐயா. வாக்குவாதம் பண்ண போக மாட்டேன் சொல்றியாப்பா சோத்திரம், திட்டுறியாப்பா சோத்திரம். இவன் தான் ஆவிக்குரியவன். ஆமென், அல்லேலூயா. சமாதானம். பாருங்க, நான் ஒரு தேசத்துல இருந்தேன். ஒரு தம்பிக்கு ரூம்ல நான் இருந்தேன். அப்போ அந்த தம்பிக்கும் அவனுக்கு அண்ணனுக்கும் சண்டை, பயங்கர சண்டை. அப்போ அவங்க பாரம்பரிய சபைக்கு போகக்கூடியவங்க. அந்த ஆராதனை நடக்கும்போது தெரியுங்களா பிரதர், சமாதானம் சமாதானம் சொல்லுவாங்களா? நான் அவன்கிட்ட கேட்டேன், தம்பி உங்க அண்ணன் உன் பக்கத்துல இருந்தா நீ என்ன செய்வ? அதுக்கு சான்ஸ் இல்லைண்ணே அப்படின்னா. அடுத்த வாரம் கரெக்டா அண்ணன் பக்கத்துல. இவர் இங்க சமாதானம் சொல்லிட்டு அங்க சமாதானம் போச்சுல யார் இருக்கா? ஆமென், அல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளை சமாதானமாகவே இருக்கணுங்க. குடும்பத்துல உங்க வாய்ஸ் கம்மியாகணும். தேவனுடைய நாம மகிமைப்படணும். ஆண்டவர் மகிமைப்படுவார். இது என்னுடைய இல்லம், என் பிள்ளைகள் வாசத்தலம் வாசம் பண்ணுகிற இடம். இந்த இடத்துல நான் இருப்பேன். கர்த்தர் கூட இருந்து பாருங்க சமாதானத்தை அருளுவார். எது பிரச்சனையாக எழும்புதோ, எது உன் வாழ்க்கையில சமாதான கேடை கொண்டு வரும்படியாய் எழும்பி நிற்குதோ, அதுல கர்த்தர் நதி போல சமாதானத்தை ஊத்துவார். அது ஒண்ணு இல்லாம போயிடும். யார் உன் குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ, வாக்குவாதம் பண்றாங்களோ, அவங்க அப்படியே அமைதியாயிருவாங்க.
வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க, சமாதானமா பேசுவாங்க, சிரித்த முகத்தோடு பேசுவாங்க, அன்பா பேசுவாங்க. குடும்பம் எப்படி மாறுது பார்த்தீங்களா? இந்த மாற்றம் வராம இருப்பதற்கு, தேவன் மகிமைப்படாம இருப்பதற்கு காரணம், நீ பட்ட பிரயாசம் பலனில்லாம போவதற்கு காரணம் மாம்சத்துக்குரிய அனுபவம். மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அப்படி கூட அதுல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? 3ஆம் வசனத்துல மனுஷன் இந்த உலகத்துல என்ன மார்க்கத்தை வைக்கிறாங்களோ அதன்படி நீங்க நடக்கிறீங்க அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் நமக்கு சில காரியங்கள் என்ன செய்யல, வாய்க்கல. சரி, இப்போ அந்த அவங்களுக்குள்ளே நீ என்ன ஒண்ணு இருக்குது, நீ அவனை சார்ந்தவன், நான் இவனை சார்ந்தவன், நிறைய இடங்கள் இருக்குதா இல்லையா? நம்ம ஊர்ல கட்சிகள் இருக்கிறது போல அன்னைக்கு குடும்பங்கள் இருக்குது, சபைகள் இருக்குது. அந்த பாருங்க, அந்த அனுபவம் நமக்கு வேண்டாம். ஏன்னா பாருங்க, நான் அந்த உங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், அரசியல் அனுபவங்கள்ல இருந்து நான் வந்ததுனால சில இடங்கள்ல அந்த அரசியலை நான் பார்க்கிறேன். நீங்க மனுஷன்லாம் ஊழியக்காரங்க எல்லாம் மனுஷன்தான், கூட உள்ள விசுவாசி மனுஷன்தான். ஆனா கர்த்தர் அவர் மட்டும்தான். எந்த இடத்துல நம்ம சொல்லணும், யாரு? நான் இயேசப்பா பிள்ளை, நான் இயேசுவை சார்ந்தவர், தேவனை சார்ந்தவர். அதுதான் அவர் சொல்றாரு. இப்ப அங்க சொல்றாரு, பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் எங்க வேலை நடுறது நீர் பாய்ச்சுறது, அவ்வளவுதான். விளைய செய்யறது யாரு? கர்த்தர். நாங்கெல்லாம் ஊழியக்காரங்கய்யா, நாங்கெல்லாம் ஆண்டோடைய பிள்ளை. நாங்க எங்க கடமையை மட்டும் செய்யறோம். அதை செய்யறதுனால எங்களுக்கு கூலி கிடைக்கும். ஆண்டவர் எங்களை நடத்துவார், இந்த உலகத்தில் நடத்துவார், மறுமையில மகிமையில நடத்துவார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த அனுபவம் நமக்குள்ளே வேணும். ரெண்டாவது விஷயம் பாருங்க, எந்த ஒரு காரியத்தையும் வாய்க்க பண்றது செய்யறது யார்தான்? அதனால தான் சொல்றேன், எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு அல்ல, உங்களுடைய நாமத்துக்கு மகிமை வரப்படும். மூன்றாவதாக வாசிங்கள் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலே அப்படி 5ஆம் வசனம் வாசிக்கும். எங்களால் எதாகிலும் ஆகும் என்று
போல ஒன்றை யோசிக்கிறதற்கு
யோசிக்கிறதுக்கு கூட
நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல.
தகுதி கிடையாது.
எங்களுடைய தகுதி
எங்களுடைய தகுதி
தேவனால் உண்டாயிருக்கிறது.
சொல்லுவீங்களா? அப்ப நமக்கு தகுதி வருமா என்ன சொல்லுங்க? தகுதி வருமா? தகுதிப்படுத்துறது யாரு? தேவன் தான் நம்மளை தகுதிப்படுத்துறாங்க. அப்ப தகுதி இருக்கு, தகுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். பாருங்க, அவரு தகுதிப்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலும் எல்லா காரியத்திலும் ஆண்டவர் நம்மளை தகுதிப்படுத்தி அப்படி மேன்மைப்படுத்தணும்னா சொல்லணும், என்னால தகுதியா நான் இருக்கிறேன்னு யோசிக்க கூட முடியாது. ஒன்ன கூட யோசிப்பதற்கு நாங்க தகுதி இல்லை.
எங்கள் தகுதி, வலது கரத்தை உயர்த்துங்க. என்னுடைய தகுதி தேவனால உண்டாயிருக்குப்பா. உனக்கு தகுதியே இல்லைன்னு என் கம்பெனி என்ன ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். உனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி என் குடும்பம் கூட என்ன வெறுத்திருக்கலாம். ஆனா என் தகுதி தேவனால இருக்கிறது. என்னை தகுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். கரங்களை தட்டி ஆமென் சொல்லுவீங்களா? ஆமென். ஓ ராகா ஷதுட ரபௌசியா. என்னை தகுதிப்படுத்துகிறவர் தேவன். எந்த இடத்திலும் என்னை தகுதிப்படுத்துகிறவர் அவர் மட்டுமே.